அழகி படத்தை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். அழகி படத்தில் சிறு வயது பார்த்திபனாக நடித்த நடிகரா இது? இப்போது ஆளே எப்படி உள்ளார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சினிமா ரசிகர்களால் என்றைக்கும் மறக்க முடியாத சில ஹிட் படங்கள் உள்ளது. அதில் ஒன்றுதான் அழகி திரைப்படம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தங்கர் பச்சான் இயக்கத்தில் பார்த்திபன், நந்திதா தாஸ், தேவயானி போன்ற பல நடிகர்களும் நடித்திருந்தனர். இரண்டரை கோடி பட்ஜெட் உருவான இந்த படம் விமர்சனம் ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்றும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் சிறுவயது பார்த்திபனாக நடித்த சதீஷ் நடித்திருப்பார். இந்த படத்தில் மட்டும் சதீஷ் இப்போது சில பேட்டிகள் கொடுத்தும் வருகிறார். மேலும் தற்போது அவரது லுக்கை பார்த்த ரசிகர்கள் அழகி படத்தை நடித்தவரா இவர் என ஆச்சரியமாகவும் பார்க்கின்றனராம். இப்படத்திற்கு பிறகு சதீஷ் எந்த படங்களும் நடிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல் சதீஷ் பரத் நடித்த காதல் மற்றும் தனுஷின் தேவதையை கண்டேன் போன்ற படங்களிலும் நடிக்க வாய்ப்பை மிஸ் செய்திருக்கிறார். சினிமா வாய்ப்பு கிடைக்காததால் நண்பர்களுடன் இணைந்து சொந்த தொழில் செய்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.